நீ சிரித்தால் உலகமும் உன்னுடன் சேர்ந்து சிரிக்குமுங்க. நீ அழுதால் அவனுக்கு என்னையா, அவனுக்கு அவனு ஆயிரத்து பிரச்சனை இருக்குது. நம்ம விட்டு சும்மா இருப்பது, நம்மை விட்டு கடந்து போய் கொண்டே இருப்பார்கள். நம்மை விட்டு டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. சும்மா இருப்பது சுத்தமாக பிடிக்காது. அந்த தனி பவர் உண்டு. வலிமையும் திறமையும் தேகமும் தாக்கமும் திறமையும் வலிமையும் வனப்புமிக்க நேயர்கள் சிம்மராசி. சும்மாவே இருக்கும், எதையாவது செஞ்சுக்கிட்டு இருக்கோம், எதையாவது தேடுதல், அந்த ஆக்டிவிட்டிஸ், அந்த டீஆக்டிவ் வரவே வராது சிம்மத்துக்கு. ஏன் எங்கேயாவது பாருங்க, இன்னைக்கு என்ன பண்ணணும், இன்னைக்கு எங்கடா பேச்சு, இன்னைக்கு எங்க அரசியல் பேசுறாங்க, எந்த தலைவர் பேசுறாங்க. அந்த காலத்துல பாருங்க, பேப்பரை பார்ப்பாங்க. அப்பெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இப்பெல்லாம் மொபைல் பாக்குறோம். அந்த காலத்துல பேப்பர் கூட கிடைக்காது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பேப்பர் போட்ட பூரா பெரிய விஞ்ஞானி, பேப்பர் போட்ட பூரா பெரிய ஆசிரியர், பேப்பர் போட்டவரும் ஒரு பெரிய பட்டங்கள் பட்டங்கள் பெற்றவங்க, பெரிய டாக்டர், பெரிய விஞ்ஞானி, பெரிய அறிவாளி, அப்படிப்பட்டவங்க இருக்காங்க அந்த பேப்பர்ல இருக்கக்கூடியவங்க. அப்ப அப்படி பேப்பர்ல உங்களுக்கு என்னப்பா, காலையில எந்திரிச்சோன்னா பேப்பர் போடுறான், ஏழு மணிக்கு பேப்பர், ஏழு டு ஒன்பது வரைக்கும் டீ டீ கடை தண்ணி எடுக்கிறது, டீ கடை எடுக்கிறது, தண்ணி எடுக்கிறது, புக்கு போடுறது. அதுக்கடுத்து ஒன்பது ஒன்பது மணிக்கு ஸ்கூல் போறான். அப்புறம் நாலு மணிக்கு வர்றான். நாலு மணிக்கு வந்தானே அப்புறம் மாலை மரசு பேப்பர் போடுறான். மாலை மரசு சாயந்தரம் எங்கே ஸ்நாக்ஸ் யாருக்கு என்ன கொடுக்கணும் அதை கொடுக்குறான். எட்டு மணிக்கு ஒன்பது டு படுக்கிறான், படிக்கிறான். ஒன்பது மணிக்கு பத்து மணிக்கு படுக்கிறான். அப்படி வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க அந்த காலத்துல உள்ள மாணவர்கள், அந்த காலத்துல உள்ள மாணவ செல்வங்கள். இப்ப நம்ம எதுவும் சொல்ல முடியுமா? எதுவும் சொல்ல முடியாது. ஆக சிம்ம ராசி அரசியல் அனுபவங்கள், அரசாங்க உத்தியோகங்கள், அரசியல் அனுபவங்கள், அரசாங்க உத்தியோகங்கள், நிர்வாக சீர்திருத்தங்கள், புரோகிதங்கள், நிர்வாக சீர்திருத்தங்கள், புரோகிதங்கள், மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய, எந்தையும் சாதிக்க முடியாத செயலை செய்யக்கூடியவங்க. உங்க ராசிநாதன் லாபாதிபதியா இருக்காரு. உங்க ராசியில கேது செவ்வாய் சேர்ந்து இருக்காங்க. உங்க ராசிக்கு செவ்வாய் ரொம்ப முக்கியங்க சிம்மத்துக்கு. உங்க ராசிக்கு செவ்வாய் சனி பாருங்க. உங்க ராசி கடகம் ஏற்கனவே ரெண்டாம் இடத்தை ஏழாம் பார்வை, அஞ்சாம் இடத்தை பத்தாம் பார்வை, பத்தாம் இடத்தை மூணாம் பார்வை, ரெண்டாம் இடத்தை ஏழு மனைவி, அஞ்சாம் இடத்தை பத்தாம் பார்வை, அஞ்சாம் இடம் பத்தாம் பார்வை குழந்தை பாக்கியம், பத்தாம் இடத்தை மூணாம் பார்வை தொழில். அப்ப எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அப்ப என்ன உங்களுக்கு இதுல கஷ்டம், என்ன உங்களுக்கு நஷ்டம், எல்லாமே சிறப்பா இருக்கும். ஏன் அதாவது செயலுக்கு இயல்புக்கு மாறாக இருக்கப்படும், மாறாகவே. அப்ப உங்களுக்கு சூரியனும் சனியும் எப்படிப்பட்ட கிரகம் தெரியும். அப்ப இப்போ உங்க தசா பத்தி உங்களுக்கு லக்கணம், உங்க ராசி, நவாம்சம், தசா திராகணம் எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு நிச்சயமாக ஏ எதிர்மறை நேர்மறை எல்லா கிரகத்தையும் பார்த்துக்கிட்டு உங்களுடைய நான் மேற்கொண்டு சொன்ன தொழில் நான் மேற்கொண்ட தொழில் என்ன தொழில்? புரோகிதம், அரசியல், அந்த இது பாருங்க, அரசியல் நிர்வாக சம்பந்தப்பட்ட தொழில் எல்லாமே உங்களுக்கு இந்த டெண்டர் டெண்டர்லாம் பாருங்க, உங்களுக்கு நிறைய கிடைக்கும். டெண்டர் விடுறதெல்லாம் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அப்படிப்பட்ட தொழிலெலாம் எடுத்து நடத்தும் போது சிம்மராசி நேயர்களுக்கு சிறப்பாக அமையும். ஏன்னா ஒரே ஒரு மைனஸ், என்ன மைனஸ்? மேஷத்துக்கு மாதிரியே அஷ்டமத்து சனி. அங்கே ஏழரை சனி, இங்கே அஷ்டமத்து சனி. அஷ்டமத்து சனியாக இருந்தாலும் என்ன நடக்கக்கூடாது? உங்களுக்கு ராகு திசையில சந்திர புத்தி, சந்திர திசையில ராகு புத்தி, கேது திசையில ராகு புத்தி, கேது திசையில சந்திர புத்தி, அந்த சர்ப்ப கிரகங்கள் சம்பந்தப்பட்டவை, ஒளி கிரகங்கள் சம்பந்தப்பட்டவை, அந்த ரிலேஷன்ஷிப் மட்டும் சாயா கிரகங்கள் ரிலேஷன்ஷிப் இருக்கக்கூடாது. அந்த சாயா கிரகங்கள் ரிலேஷன்ஷிப் இல்லாம இருந்தா கண்டிப்பாக நீங்க ஒரு வெற்றியை பெறுவீர்கள். உங்க தொழிலுக்கு புகுந்து விளையாடுங்க. தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, எல்லா இடத்துக்கும் நீங்க போகணும். லாங்குவேஜுக்கு நல்லா படிச்சுக்கணும். எல்லா லாங்குவேஜும் நல்லா படிச்சுக்கிட்டு எல்லா வகையிலும் வந்தா ஒரு திறமையை உங்களுக்கு கொடுக்கும் என்பதுல மாற்று கருத்து அல்ல. அப்ப கண்டிப்பாக சிம்மராசி நேயர்களுக்கு பெரிய புராணம், பஞ்சமூர்த்தி, பஞ்சவாத்தியம், பஞ்சபூர்த்திகள், பஞ்ச புராணங்கள், பஞ்சாட்சர மந்திரங்கள், பஞ்சபூத தலங்கள், இது எல்லாத்தையும் வணங்குங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிற ஏற்ற உங்க வாய்ப்பு இருக்கிற இடத்துல திருத்தலக்கு செல்லுங்க. ஏன்னா இந்த வக்கரத்துல நிச்சயமாக ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இந்த வக்கரத்துல ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும் என்பதில் மறவாமல் அவருடைய திருவடியை வணங்குக, வெற்றி உங்களுக்கு வந்து சேரும்.